வான் சிறப்பு வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்று உணரற்பாற்று மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிர்தம் என்று உணரத்தக்கதாகும் துப்பார்க்கு துப்பாய துப்பு ஆக்கி துப்பு ஆயதோ மழை உண்பவர்க்கு தக்க உணவு பொருள்களை விளைத்து தருவதோடு பருகுவார்க்கு தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும் இன்று பொய்ப்பின் விரிநீர் பசி மழை பெய்யாமல் பொய்ப்படுமானால் கடல் சூழ்ந்து அகன்ற உலகமாக இருந்தும் பசி உள்ளே நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும் ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வளம் குன்றிக்கால் மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உணவுப் பொருள்களை உண்டாக்கும் உழவரும் ஏற்கொண்டு உடமாட்டார் கெடுப்பதோம், கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதோம் எல்லாம் மழை பெய்யாமல் வாழ்வை கெடுக்க வல்லதும் மழை மழை இல்லாமல் வளம் கெட்டு நொந்தவர்க்கு துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழையாகும் விசும்பின் துளி வீழின் அரிது மற்றாங்கே வானத்திலிருந்து மழை துளி வீண்டால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவு உயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்து எழிலி தான் நல்காது மேகம் கடலிலிருந்து நீரை கொண்டு அதனிடத்திலே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் போகும் சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோக்கும் ஈண்டு மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடக்கும் திருவிழாவும் நடைபெறாது நாள் வழிபாடும் நடைபெறாது தானம் தவம் இரண்டும் தங்கா உலகம் வானம் வழங்காது எனின் மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டுச் செய்யும் தானமும் தம் பொருட்டுச் செய்யும் தவமும் இல்லையாகும் இன்று அமையாது யார் யார்க்கும் வான் இன்று அமையாது ஒழுக்கு எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும்